ஆளுநர் ரவி அவர்கள் கூட ஒரு சான்றிதழ் அவங்களுக்கு கொடுத்தாரு. அதாவது இது வந்து அரசியல் மாநாடு கிடையாது, இது ஆன்மீகம் தான் பேச போறாங்க.
ரவி பேசின பிறகுதான் சந்தேகமே வருது. ஏன்னா ரவி பேசலைன்னா நம்ம சந்தேகப்பட்டிருக்க தேவையில்லை. இவன் யாருன்னு பொண்ணு பாக்குறதுக்கு போய் விசாரிக்க போகும்போது அந்த ஊர்ல ஒரு களவாணி பையன் சொல்லுவான், இந்த பையனை பார்க்க வந்தீங்க, ரொம்ப தங்கமான பையங்கன்னு சொன்னா அந்த பையன் எப்படிப்பட்டவன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதனால ஆளுநரை களவாணி என்று சொல்லியதாக பொருள் அல்ல. கண்ணியமாக வாழ்ந்தவர், ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், ரெண்டு பிள்ளைகளை பெற்றவர் சர்டிபிகேட் கொடுக்குறாருன்னா அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு களவாணி பையன் காலையில முழுக்க குடிச்சுக்கிட்டு இருக்கான், சாயங்காலம் முழுக்க சீட்டாடுறான், நைட்டு பூரா வீடு வீடா ஏறி குதிச்சு எதையாவது காசை கொள்ளையடிக்கிற வேலையை செய்யறான். அவன் வந்து சான்றிதழ் கொடுக்குறான், தங்கமான பையன், நம்பி உங்க பொண்ணை கொடுக்கலான்னா கொடுப்பீங்களா உங்க வீட்டு பொண்ணை? அது மாதிரியான சான்றிதழ் தான் இந்த சான்றிதழ். நீனே சொல்றதை செய்ய மாட்ட, நீனே நீதிமன்றத்துல போய் ஒவ்வொரு முறையும் குட்டு வாங்குவ, நீனே நீதிமன்றத்துல போய் அம்பலப்பட்டு வருவ. நீதிமன்றம் நல்ல வாயில கவ்வ கொடுத்து இந்த வேலையெல்லாம் செய்யற வேலை வச்சுக்கிட்டேன்னா ரவி நீ புறப்பட்டுருன்னு சொன்ன பிறகு இல்லைங்க இல்லைங்க நான் போய் முதலமைச்சரை பாக்குறேங்கன்னு சொல்லி நீ ராஜ்பவனுக்கு வந்து முதலமைச்சரை வர சொல்லி போன் மேல போன் போட்டு முதலமைச்சரை கூப்பிட்டு சமாதானப்படுத்துவ. நீ அப்படிப்பட்ட ஆள், நீ ஒரு ஆளுக்கு சான்றிதழ் கொடுக்குறேன்னா அவன் எவ்வளவு பெரிய மகா யோகியனா இருக்கு. நீங்க சந்தேகமே அங்கதான் எழுது. இவர்களுக்கு யார் சான்றிதழ் கொடுத்தார்கள் என்பதை வைத்துத்தான் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டியது. எனவேதான் இந்த அரசியல் பேசியது என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. இதைத்தான் நீதிமன்றம் முன்பே உணர்ந்திருக்கிறது என்கிற ரீதியில் தான் இதை அணுக வேண்டியிருக்கு.